நிஜமே தங்க சம்பவம் இது கூட மனுஷன்டான் பிசாஸ் அதான் பேய் புடிச்சதுக்குனால எல்லாருக்கும் ஒரு பயம் வருவான் அவயர் தரவா எப்படி தைமம் படிப்பதே தான மொத்தி பயம் வருத்துது யாருமே அந்த வீட்டு பக்கத்தில் தோலம் பண்ணி எவ்வளவு கூட ஆ இட்டு பக்கத்துல நல்லா உண்டா ஏன்னா அந்த அந்த ஒரு மனுஷனுக்கு அந்த வீட்டு பற்றி பேய் பேய் புடிச்ச அந்த மனுஷனுக்கு பயங்கரமான ஒரு சூழ்நிலை யாருமே சொந்த பந்தங்க பயங்க மாட்டாங்க அக்கா தம்பி மாட்டாங்க யாருமே அந்த வீட்டு பக்கத்துல போகவே மாட்டாங்க பயங்கரமான ஒரு சூனலை புறக்கணிக்கப்பட்ட ஒரு சூனலை வாழ்ந்து やめろよ you <laughs>